கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவீரன் நெப்போலியன் பல தேசங்களை கைப்பற்றுவான். கைப்பற்றிய இடங்களிலெல்லாம் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு கட்டிடம் எழுப்பி தனக்கு நினைவு ஸ்தலம் என்று பெயரிடுவான். அதை சுற்றி பட்டணங்கள் உருவாகும். அந்த பட்டணத்திற்கும் அவனுடைய பெயரைத்தான் தொடர்ந்து வைப்பார்கள். இப்படி ஒவ்வொரு தேசத்திலும் அவனுக்கென்று நினைவு ஸ்தம்பங்களும் நினைவு கட்டிடங்களும் பட்டணங்களும் உண்டு. அங்கெல்லாம் கிரேக்க மொழியை கற்றுக் கொடுக்க ஆசிரியர்களை நியமிப்பான். தன்னுடைய தேசத்தை விட்டு பல மாதங்கள் போர் செய்து கொண்டே சென்று பல இடங்களை கைப்பற்றினான். ஒரு சமயத்தில் ஒரு இடத்திலே அவன் தன்னுடைய நினைவு கட்டடத்தை எழுப்புவதற்கு அந்த இடத்தை அகழ்ந்து பார்த்தபோது அங்கே ஏராளமான மனித எலும்புகள் கிடைத்தது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மரித்து அந்த இடத்தில் அடக்கம் பண்ணப்பட்டிருந்தார்கள். அப்படியானால் அந்த பழைய கல்லறை இருக்கிற இடத்தை இவன் தோண்டி விட்டான். இந்த இடம்தான் மலையின் சரியான இடத்திலே இருக்கிறது, எனவே தொடர்ந்து தோண்டுங்கள் என்று சொன்னான். ஏராளமான எலும்புகளை வரிசையாக அடுக்கி வைத்தார்கள். அப்பொழுது இவரோடு வந்த இவருடைய ஆசிரியர் அந்த எலும்புகளை எல்லாம் உற்று பார்த்து கொண்டே இருந்தார். அலெக்சாண்டர் அவரை பார்த்து, என்ன பார்க்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது ஆசிரியர் சொன்னார், இந்த எலும்புகளை எல்லாம் நான் பார்க்கும்போது இவைகள் எல்லாம் அரசனுடையதா, அடிமையினுடையதா, பணக்காரனுடையதா, ஏழையினுடையதா, இது ஆணா பெண்ணா என்று தெரியவில்லை. அப்படியானால் இதற்கு மேலே ஒட்டியிருந்த சதையினாலும் தோலினாலும் தான் அவர்கள் அடையாளம் காணப்பட்டார்கள். அந்த உருவத்தை கொண்டுதான் இவர்கள் ஆடினார்கள், பாடினார்கள், ஒருவரை ஒருவர் நேசித்தார்கள், சண்டையிட்டார்கள், ஞானமுள்ளவைகளை பின்பற்றினார்கள், ஞானமற்றவைகளையும் பின்பற்றினார்கள். இப்படி எல்லாம் கடந்து இங்கே அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு ஒரு எலும்பிலும் நான் வித்தியாசத்தை காண முடியவில்லையே. ஒருவேளை இதற்குள்ளே இருக்கிற ஆத்மாவுக்கு ஒரு அடையாளம் இருந்து அது எங்கோ இருக்கிறதோ என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்படியானால் அவர் அரசனுக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருந்தது. இத்தனை யுத்தம் செய்து இத்தனை பேரை மடிவித்து உனக்கு பெயர் உண்டாக வேண்டும் என்று சொல்லி முயற்சி பண்ணுகிறாயே, நீயும் மரித்து விட்டால் உன்னுடைய எலும்புகள் யாருடையது என்று அடையாளம் தெரிய முடியாதபடிக்கு இப்படித்தான் கடத்தப்பட்டு போகும். எனவே வீணாக போரிட்டு போரிட்டு நாடுகளை கைப்பற்றி கடைசியில் ஒன்றும் இல்லாமற் போகாதே என்பதைத்தான் அவர் தன்னுடைய தேடலாக அவருக்கு சொன்னார். சங்கீதம் 49:12, ஆகிலும் கனம் பொருந்தியவனாய் இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறான். லூக்கா 12:21, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான் என்றார். பூமியிலே நாம் சம்பாதிக்கிறவைகளுக்கு எல்லை உண்டு. அதன் முடிவு மரணமும் கசப்பும் தான். அதை தாண்டி நீங்கள் என்ன சம்பாதித்தீர்கள் என்றால் உங்கள் செயல்களின் மூலமாக பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைத்திருக்க முடியும். ஒன்றும் சேர்த்து வைக்காவிட்டால் பூமியிலே நீங்கள் எதை உடையவர்களாக இருந்தாலும் அங்கு ஒன்றும் இல்லாதவர்களாக நரகத்தின் குழிகளுக்குள்ளே கிடத்தப்படுவீர்கள். அப்படியானால் பூமியிலே வாழும்போது ஞானமாய் வாழ்ந்து நற்செயல்களால் நமக்கு பொக்கிஷங்களை சேர்க்க கிடவோம். கர்த்தருக்கு பயந்திருந்து நம்முடைய ஆத்மாவை குறித்து கரிசனை உள்ளவர்களாய் வாழ்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.